paneer biryani செய்யலாமா? பன்னீரை இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த பன்னீரில் ஒரு பிளேட்டில் போட்டு அதில் உப்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு பேன் காஞ்சதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் பன்னீரை. அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் ரீஃபண்ட் ஆயில் நெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை போட்டு வதக்கிடலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உப்பு போட்டு வதக்கிட்டு முந்திரியும் போட்டு இதிலே வறுத்து எடுத்துகிட்டு கோல்டன் கலரில் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, தயிர் ஒரு ஸ்பூன் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்ற போகிறதுல மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தண்ணியை ஊற்றிட்டு கொதிச்சதுக்கப்புறம் பிரியாணி அரிசியை போட்டுட்டு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிட்டு அதுக்கு மேலே பன்னீரை போட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் 2 விசில் விட்டுலாம். புதினா கொத்தமல்லி போட்டு சூப்பரான சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான பன்னீர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.